கடன் அடையணும், பணம் பெருகணும், வற்றாத செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். ரொம்ப எளிய தாந்திரிக பரிகாரம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடன் அதிகமாக இருக்குது, வட்டி கூட கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது, இந்த கடன்லேருந்து வெளியே வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தினம்தோறும் செஞ்சு பாருங்கள். ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இதை வந்து எப்படி செய்யணும், என்ன பண்ணணும்னு டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். நமக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் கல்லுப்பு மட்டும்தான். அனைவராலும் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். அதே மாதிரி அனைவராலும் வாங்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த கல்லுப்பு. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த கல்லுப்பு பயன்படுத்தி நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்றதற்கு இந்த பதிவில் நான் நிறைய டிப்ஸ் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். அதையும் விருப்பம் இருக்கவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே கல்லுப்பு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். கல்லுப்பு பயன்படுத்தி இரண்டு மூன்று தாந்திரிக பரிகாரங்கள் நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். கல்லுப்பு மகாலட்சுமியோட அம்சம். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நூற்றி எட்டு பொருட்களில் முக்கியமான ஒரு பொருள் கல்லுப்பு. இந்த கல்லுப்பு நம்ம எப்படியெல்லாம் க சரியான முறையில் பயன்படுத்துகிறோமோ அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய பலன்களும் தெரிய ஆரம்பிக்கும். கல்லுப்பு வாங்குறதுக்கான நேரமும் இருக்குது, அதே மாதிரி இது பயன்படுத்தக்கூடிய விதமும் இருக்குது. ஸோ கல்லுப்பு வாங்க வேண்டிய சரியான நேரம், அதாவது நீங்கள் நார்மலாக எப்போ வேணுமோ நம்ம வாங்கிப்போம். மளிகை சாமான் வாங்கும் பொழுது வாங்குவோம், நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வாங்குவோம். ஆனால் கல்லுப்பு வாங்குவதற்கான நேரம் ஒன்று இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் குறிப்பாக வாங்கும் பொழுது உங்களுக்கு செல்வம் பல மடங்கு சேர தொடங்க ஆரம்பிக்கும். நமக்கு வந்து வருமானம் அதிகமாகணும், செல்வம் சேரணும் அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் கல்லுப்பு வாங்கி பாருங்கள், கட்டாயமாக உங்ககிட்ட செல்வம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அதாவது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இதுதான் சுக்கிர ஓரை. ஸோ இந்த சுக்கிர ஓரையில் நீங்கள் கல்லுப்பு வாங்கி பாருங்கள், கட்டாயமாக உங்ககிட்ட செல்வம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் சுக்கிர ஓரையில் நீங்கள் மொச்சை பயிரும் வாங்கலாம், இதுவும் வந்து உங்களுக்கு செல்வத்தை ஈர்த்து தரும். ஸோ இந்த இரண்டு பொருட்களை எது வேணால் நீங்கள் இங்கே வாங்கலாம். ஸோ இப்போ இந்த கல்லுப்பு வாங்க வேண்டிய சரியான நேரம்னு பார்த்தாச்சு. இப்போ அதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம், நம்ம முன்னேற்றத்திற்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ முதல்ல நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும், கடன்கள் எல்லாமே அடையணும் அப்படின்னா நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிக்கணும், நெகட்டிவாக திங்க் பண்ணக்கூடாது. ஸோ நம்மளால் கடனை அடைக்க முடியும், அதற்கான வருமானம் கட்டாயம் நம்மக்கிட்ட வரும்னு சொல்லிட்டு நீங்கள் கட்டாயமாக நம்புங்க, அது நடந்தே தீரும். ஸோ இப்போ இந்த கல்லுப்பும் அதே தான், நம்ம வந்து நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் இந்த கல்லுப்பு பயன்படுத்தி பார்க்கலாம். தொடர்ந்து அதை பற்றி நான் பதிவுகள் உங்களுக்கு கொடுத்துட்டே வரேன். ஸோ இந்த பதிவில் நான் இரண்டு மூன்று விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு சில வாரங்களே மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் கல்லுப்பு கொஞ்சமாக வைக்கிறது. ஒரு இரண்டு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சமாக கல்லுப்பு நிரப்பி நிலைவாசலில் வைங்க. நம்ம வீட்டுக்குள்ளே வரும் பொழுதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெய்வீக கடாட்சம் இருக்கணும். வீட்டில் நெகட்டிவிட்டி, நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை ஆற்றல் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம இந்த நிலைவாசலில் கல்லுப்பு வைக்கிறத கட்டாயமாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஆல்ரெடி வீட்டில் நெகட்டிவிட்டி என இந்த எதிர்மறை ஆற்றல் எல்லாமே இருக்குனாலுமே அதுவுமே வீட்டை விட்டு சீக்கிரமாக வெளியே போயிடும். அடுத்து வீட்டுக்குள்ளே கல்லுப்பு வைக்கிறது. ஸோ ஒரு பவுலில் கல்லுப்பு நிரப்பி வைக்கலாம். அதே மாதிரி அதில் மிளகு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்து வைக்கலாம்.
க்ளோவ்ஸ், கிராம்பு இதை சேர்த்து வைக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை நீங்கள் அதை மாற்றலாம். ஸோ ஆரம்பிக்கிறது எப்போ வேணால் ஆரம்பிக்கலாம். ஆனால் அதற்கப்புறமா ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நீங்கள் இதை மாற்றிட்டே வாங்க. கட்டாயமாக அந்த பதினைந்து நாட்களையே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். குறிப்பாக நீங்கள் தூங்குற இடத்துலையும் ஒரு குட்டி பவுலில் நீங்கள் கல்லுப்பு நிரப்பி வைக்கலாம். அதே மாதிரி குளியல் அறையிலுமே எப்பொழுதுமே நீங்கள் ஒரு சின்ன பவுலில் கல்லுப்பு நிரப்பி வைக்கணும். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம குளிக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் அதை அட்ராக்ட் பண்ணி வச்சிருக்கும். ஸோ இதையும் நீங்கள் இதே மாதிரி பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை மாற்றினா போதும். இந்த விஷயம் எல்லாமே நம்ம கல்லுப்பு மட்டுமே பயன்படுத்தி செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரங்கள். இதை வந்து செஞ்சுட்டு இதை மட்டும் நம்ம பண்ணிட்டு ஓகே நமக்கு வந்து எல்லாமே சரியாயிடும், காசு தானாக வந்துடும் சொல்லி வெயிட் பண்ணக்கூடாது. கட்டாயமாக உங்களுடைய உழைப்பு போடணும். நீங்கள் உழைக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய தடைகள், உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் ஒரு சில இடத்துல கிடைக்காம இருக்கும். நீங்கள் என்ன தான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அந்த பணம் தங்காமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை தடுத்து நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த கல்லுப்பு பரிகாரங்கள். ஸோ நிறைய பரிகாரங்கள் இந்த கல்லுப்பு பயன்படுத்தி நம்ம செய்வோம். அதில் நமக்கு எது வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்கோ, செஞ்ச ஒரு சில நாட்கள் வாரங்களே மாற்றம் தெரிய ஆரம்பிக்குதோ அதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், அதுவே போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தினம்தோறும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை கட்டாயமாக செய்யுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை காணாமல் போயிடும். உங்களுக்கு வந்து எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி, எவ்வளோ கடன் பிரச்சனை நீங்கள் மாட்டிட்டு இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலைப்படாமல் உங்களுடைய கடன் அடைஞ்சிருச்சுன்னு முழு மனசோடு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய கடன் விரைவிலே அடையும். அதற்கான வருமானம் வரதுக்கான வாய்ப்புகளும் கட்டாயம் உருவாக்கி தரும் இந்த கல்லுப்பு பரிகாரம். இதற்கு நமக்கு ஒரு சின்னதாக ஒரு பவுலோ இல்லை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த பாத்திரம் வேணால் எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து மக்கு ஜக் எது வேணால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு கையில் எடுத்துக்கோங்க. உள்ளங்கையில் எடுத்து வச்சுட்டு முதல்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, உங்களுடைய கடன் சுமை தீரணும், கடன் வந்து சீக்கிரமாகவே நான் கடனை அடைச்சிட்டு அதுலேருந்து வெளியே வரணும், இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கல்லுப்பை கையில் உள்ளங்கையில் மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் வேண்டிக்கோங்க. வேண்டி முடிச்சதுக்கப்புறமா இந்த கல்லுப்பை உங்கள் கையாலேயே அந்த தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. ஸோ நம்ம வந்து எப்போவுமே வந்து மாற்றும் பொழுது உப்பு பரிகாரம் செய்யும் பொழுது எல்லாமே இந்த கல்லுப்பை ஜஸ்ட் தண்ணியில் கொட்டி அதை வெளியே போட்டுருவோம். இல்லைன்னா கிச்சன் சிங்கில் ஊற்ற சொல்லியிருப்பேன். இதை நீங்கள் வந்து உங்கள் கையால் தான் கரைக்கணும். உங்கள் கையால் அந்த கல்லுப்பை அந்த தண்ணியில் வச்சு கரைக்கும் பொழுது சீக்கிரமாகவே உங்களுடைய கடனும் அந்த கல்லுப்பு கரைவது போல் கரைஞ்சி போயிடும். ஸோ இதை வந்து முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. கல்லுப்பு அப்படின்றது ஒரு நார்மலான விஷயம் தான், நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயம் தான். ஆனால் அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது அதற்கேற்ற பலன் கட்டாயமாக நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நிறைய சமையல் பொருட்கள் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் தாந்திரிக பரிகாரங்களுக்கு பயன்படுத்துவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும், பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயம் நிறைய இருக்கும். அதை சரியான முறையிலும் பயன்படுத்த ஆரம்பிக்கணும். இதை வந்து தப்பாக நம்ம வந்து ஏதோ செய்கிறோம் செய்யணுன்றதுக்காக செஞ்சுட்டு அதுக்கான ரிசல்ட்ஸ் தெரியலன்னு சொல்லி வெயிட் பண்ணக்கூடாது. நம்ம எந்த விஷயம் செஞ்சாலுமே அதை சரியான முறையில் செய்யும் பொழுது பலன் கட்டாயமாக கிடைக்க ஆரம்பிக்கும். ப்ளஸ் நம்பிக்கையும் நமக்கு முக்கியம். நிறைய பேர் வந்து நம்ம இதை செஞ்சால் பலன் கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு நெகட்டிவான ஒரு திங்கிங்லேயே ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நாங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சரி, அதில் வந்து ஒரு நடக்குமா நடக்காதான்னு ஒரு டவுட்டில் செய்யும்பொழுது அது வந்து நமக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்காது. நீங்கள் செய்யும் பொழுதே கட்டாயமாக நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும், நமக்கு வந்து இது நடக்கும், எந்த வேலை செஞ்சாலும் சரி அதில் நம்ம வந்து சக்ஸஸ் ஆகும்னு சொல்லி நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதில் வெற்றி கட்டாயமாக நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த விஷயம் நீங்கள் செய்யும் பொழுது இப்போ தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் செய்கிறீங்க, இதை வந்து செஞ்சுட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கு பலன் தெரியுதுன்னா அதை நீங்கள் பாதியில் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்களுடைய கடன் அடையிற வரைக்கும் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு சில வாரங்களே மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உயர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சாலும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கலாம், தவறு கிடையாது. ஸோ இதை எத்தனை நாள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கடன் அடையிற வரைக்கும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள், இருபத்தி ஒரு நாள்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாள் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நடுவில் இதை கட் பண்ணக்கூடாது. நடுவில் கட் பண்ணிட்டோம்னா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து தான் அந்த கவுண்டிங் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்சவங்க ஒரு ஒரு வாரம் ஏழு நாள் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, உங்ககிட்ட இருக்கக்கூடிய கர்ம வினைகள், உங்ககிட்ட எந்த விதமான எதிர்மறை ஆற்றல் இருந்தாலும் அது அப்படியே போயிடும். ப்ளஸ் நமக்கு கடன் பிரச்சனை இருக்குது, நமக்கு வந்து வேறு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை சொல்லிவிட்டு நீங்கள் இந்த கல்லுப்பு கரைக்கிறதுனால அந்த கல்லுப்பு அது எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்திகள், நெகட்டிவிட்டியும் ரிமூவ் ஆகிடும். ஸோ அந்த கல்லுப்பு அப்சர்வ் பண்ணி வச்சிருக்க விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கரைச்சிட்டோம். ஸோ இப்போ ஒரு நாள் நான் கல்லுப்பு கரைச்சிட்டு அடுத்த நாளே எனக்கு வந்து மாற்றம் தெரியணும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. கட்டாயமாக ஒரு இரண்டு மூன்று நாள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. ஒரு ஒரு வாரம் இல்லை இருபத்தி ஒரு நாள் செய்யுங்க, கட்டாயமாக அதில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நம்ம எப்படி பிரம்ம முகூர்த்த வேலையில் காலையிலே எந்திரிச்சிட்டு கல்லுப்பை உள்ளங்கையில் வச்சுட்டு நம்ம என்ன கேட்குறோமோ அது கட்டாயமாக கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த கல்லுப்பு பரிகாரம் நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தூங்குறீங்களோ ஜஸ்ட் ஒரு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் தான் ஆகும். உங்களுடைய கடன் அடையணும்னு சொல்லி வேண்டிட்டு அந்த கல்லுப்பை கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் அதை வந்து கால் படாத இடத்துல இல்லை மண்பாங்கான இடத்துல வீட்டோட கிச்சன் சிங்கில் கூட நீங்கள் ஊற்றலாம், தவறு கிடையாது. நம்ம இதை ஊற்றக்கூடாத இடம்னு பார்த்தீங்கன்னா வீட்டோட ரெஸ்ட் ரூம், கழிவறை இந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் இந்த தண்ணீரை ஊற்றக்கூடாது. மற்றபடி சமையல் அறையில் இருக்கக்கூடிய கிச்சன் சிங்கில் நீங்கள் இதை ஊற்றலாம். இந்த மாதிரி தினம்தோறும் நீங்கள் கல் உப்பு கரைச்சிட்டே வாங்க. அந்த கடன் க எப்படி கரையுதுன்னு நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் கேட்கலாம், என்னால் இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து செய்ய முடியல, நாற்பத்தெட்டு நாள் செய்ய முடியல அப்படின்றவங்க அஞ்சு நாள் ஏழு நாள்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு வச்சுட்டு இதை செய்யுங்க. அதே மாதிரி இதை வந்து மாதவிடாய் காலத்துலையும் நீங்கள் செய்யலாம், தவறு கிடையாது. ஸோ தினந்தோறும் இந்த மாதிரி கல்லுப்பை நீங்கள் கரைச்சி விட்டுட்டே வாங்க. அதே மாதிரி நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கல்லுப்பு பரிகாரம்ல உங்களால் எதெல்லாம் செய்ய முடியுதோ அதையும் கட்டாயம் நீங்கள் செய்யுங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கணும், கடன் தொல்லைகள் நீங்கி நல்ல ஒரு செல்வ வளத்தோடு வாழணும்னு சொல்லி வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.